வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ உன்னால் வணக்கம் சொல்ல முடியாது. நீ பாத்ரூம் இட்லி சாப்பிட்டீங்க, தோசை, வாழைப்பழம்.
கை காட்டு. நான் கை காட்டு.
கை காட்டுறான் பாருங்க. இப்போ தான் குளிப்பாட்டி முடித்தேன். மணி என்ன ஆகுது பாருங்க, பத்தரை ஆயிடுச்சு. இது பாத்ரூம் போயிட்டு குளிப்பாட்டி வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஆகும். வாடா வாடா வாடானா என்ன திட்டுவான். சூரிய நான் கடை போய்ட்டு வந்துடுறேன், வெளியே வந்து உட்காரியே, டேப் ஓட்டிடுறேன். தலை நல்லா தலை ஊற்றி தேய்ச்சாச்சு, உடம்பு தொடச்சிப்பான். டேப் மட்டும் ஓட்டணும். அந்த டேப் வந்து ஒரு சேஃப்டிக்கு ஓட்டுறேன். அந்த டேப் ஓட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த யூரின் பேக் அலசியமாக இருக்கும். வெளியே வந்து உட்காரியா, கடை போய்ட்டு வந்துடுறேன். சரி வா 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 வா. சரி, நீ எறா வாங்கிட்டு வர சொன்னாங்க வீட்டில், எறா இருக்கான்னு பார்க்க போகணும். ஆ வா, மொல்ல மொல்லமா வா. சாய்ராமா. அப்பனும் அம்மையும் வந்ததா தினம் ஆதியில் வல்வினை சேர்ந்தோ. சூரிய வாஷிங் மிஷின் போட்டாச்சு, துணியெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை. ரைட், கடைக்கு போயிட்டு வெயில் சுரீர்னு அடிக்குது காலையிலேயே. சரி, மணி பத்தரை கிட்ட ஆகுது. எதனா எறா எதனா வாங்கி வந்து கொடுத்துட்டா மதியம் எறா குழம்பு செய்கிறேன்னாங்க. சரி, மாய் மாய் ஒரு பர்ஸ் ரூபா கூட இருந்தாய்க்கா, பர்ஸ் பர்ஸ் கூட இருந்தாய். ஆ வெயில் காலைல சுரினா தான் கண்ணாடியெல்லாம் போட்டேன். தொப்பி தொப்பி போடாமல் என் மட்டும் வெளியே போட முடியும். ஒருத்தர் சொல்லியிருந்தார், அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம்லாம் தொப்பி போடாமல் மட்டும் வெளியே போயிடாதீங்க, அந்தளவு வெயில் அடிக்குன்னாரு. சரி, இன்றைக்கி இவங்களுக்கு எறா குழம்பு செய்வாங்க, நம்மளுக்கு சுமாராக பிடிக்கும். பட் இன்றைக்கி கிரில் சிக்கன் இங்கே புதுசாக வந்திருக்க போனது மேலே எங்கள் வீட்டில் இருந்தால் கீழே இறங்குது இது. ஓய் வா, வண்டியில் ஏறுவா, சண்டை போடுது பாருங்க பூனைங்க. ஓகே, மத்தியானத்துக்கு ஒரு கிரில் சிக்கன் வாங்கி சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். எதை நேற்று இப்போ வரப்பு பார்த்தேன், நேற்று நைட் அப்படியே ரொட்டேட் ஆகினே இருந்துச்சு வெளியே கண்ணாடியில் வச்சு. அதை பார்த்தாலே சாப்பிடணும் போல இருந்துச்சு. மத்தியானம் போயிட்டு ஒரு ஆஃப் கிரில்லு எவ்வளோ தெரில, ஆஃப் கிரில்னா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா இருக்கும். ஒரு குவார்ட்டர் கிரில் எனக்கு மட்டும் தானே. முதல்ல உங்களுக்கு இறா வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம். இந்த கடையில் எப்போ பார்த்தாலும் கூட்டம் இருந்தே தான் இருக்கும். இறா இருக்கா? இருக்க கிட்ட நெருங்க முடியாது. வணக்கம்.
இறா எவ்வளோப்பா? வணக்கம் வணக்கம் தம்பி. இறா எவ்வளோ? இரநூறு. அரை கிலோ போட்டுரு. இந்த இறா இன்னைக்கு ஒரு அரை கிலோ போட்டிருப்பா. என்னாச்சு? போட்டாரா? போட்டிருப்பா. அரை கிலோ. ஆ அவ்வளோ வேலை முடிஞ்சு போச்சு. உரிக்க முடியாது, கூட்டமாக இருக்கும். வரம்பா, thank you. அடிக்கிற வெயிலில் எப்படியா நிற்கிறாங்களோ கூட்டத்தில். ஓகே ஓகே. கிரில்லு கேட்டால் இல்லைன்ட்டாங்க இந்த ஹோட்டலில். ஈவினிங் தான் இருக்கும்ட்டாங்க. நேற்று பார்க்க நல்லா பல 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 பலன்னு இருந்துச்சு. சரி சிக்கனை வாங்கிடலாம். ஒரு நூறுரூவா சிக்கன் வாங்கினா நம்மளே ஃப்ரை பண்ணிடலாம். பையா நமஸ்தே பையா. சிக்கன் ஹண்ட்ரட் ருபீஸ் போடுங்க பையா. டீ சாப்பிட்டாச்சா? சாயா? ஆ சின்ன சின்ன போடுங்க பீஸ். Good morning. இப்போ இந்த இடம் இருக்குங்களா, இங்கே எந்த கடைங்கெல்லாம் எடுத்துட்டாங்க, பிளாட்ஃபார்ம் எடுத்துட்டாங்க. மேக்ஸிமம் இந்த படகு குழாம் ஆ இது ஃபுல்லாக போட் ஹவுஸ் வரதா சொல்லிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் ஃபுல்லாக கிரில்லு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல போட் ஹவுஸ் வந்தால் இன்னும் கொஞ்சம் வேலை செய்ய டெவலப் ஆகும். இன்னும் மழை பெஞ்சால் அந்த தண்ணி இங்கே வரும், அவ்வளோதான். இதுதான் ஏரி, பெரிய ஏரி இது. இருக்க ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு போகுது. ஓகே, சிக்கன் வாங்கி நூறுரூவா சிக்கன் வாங்கணும் இல்லையா? இது கற்றுதுந்தா நூறுரூவா சிக்கன் வாங்கியாச்சு. நான் பேசினா அதுவும் கற்றுது. நூறுரூவா சிக்கன் வாங்கியாச்சு. கூட அது அது மேரினேட் பண்ணிட்டா ஒரு வேலை ஒன்றும் இல்லை. இருக்கிற மசாலாலாம் போட்டுருவேன். மசாலா போட்டு சும்மா பரட்டி வச்சுட்டு போட வேண்டியதுதான். கிட்ட போன கற்றுனா இப்போ என்ன சாப்பாடு பேச விடுங்க, கத்தின்னு கிடக்குது. இன்னும் இறா ஒரு இரநூறுவா வாங்கி வந்துட்டேன். இன்னும் பெரிய பெரிய இறாவாக இருக்குது, அதை உரிக்கல, அதை உரிக்கணும். சிக்கன் ஒரு நூறுரூவா வாங்கி வந்துட்டேன். ஸோ இது வந்து மேரினேட்டட் பண்ணுறோம், இதை அவங்க குழம்பு பண்ணுறாங்க, அவ்வளோதான். நம்மளுக்கு இது சாப்பிட்டா போதும், சிக்கன் தான். என்ன மசாலா இருக்கும் எல்லாத்தையும் போட்டேன். போட்டு தயிர், இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா, பிளெயின் மிளகாத்தூள், வீட்டு குழம்புத்தூள், அப்புறம் தனியா தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டு கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், அவ்வளோதான்.
ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறினப்புறம் அப்படியே எடுத்து உள்ளே போட்டேன். ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய், அவ்வளோதான். அப்படியே ஃப்ரை ஆகிடும். இது நம்ம அந்த கிரில்லோட இது பெஸ்ட்டு. வீட்டில் செஞ்சு கிரில்ல கிடைக்கல, அதனால் இது. ஒரு பக்கம் வந்து எறா வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு. எறா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடும். ஆக்சுவலாக வெண்டைக்காய் போட்டாலே எறா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் ஆனியன் இருக்குது சிக்கன். அதான் நான் சு சிம்மில் வச்சுட்டேன், பொறுமையாக ஆகட்டும்ன்ட்டு. ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் தான், ரொம்ப ரொம்ப கம்மி எண்ணெய். இது வந்து டயட் சிக்கன் கூட சொல்லலாம். எண்ணெய் ஊற்றாமல் கூட செய்யலாம். சும்மா பேருக்கு ஒரு கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூனோட கம்மி ஊற்றி வச்சிட்டேன். அவ்வளோ, நல்லா ஃப்ரை ஆகட்டும். அவ்வளோ. நூறுரூவா சிக்கனுங்க இது, நூறுரூவா சிக்கன். இது வந்து அரை கிலோ எறா. அரை கிலோ எறா வந்து இரநூறுவாக்கு வாங்கினேன் இன்றைக்கி நான். புளி ஊற்றி எறா குழம்புல.
ஆமாங்க.
ஓகே. ஆக்சுவலாக வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சரி, ஓகே. ஆக்சுவலாக நேற்று வந்து இது வந்து இப்போ குழம்புத்தூள் வந்து புதுசு, பண்ணதெல்லாம் காலி ஆகிடுச்சு. நேற்று ஆக்சுவலாக வந்து நான் வரதுக்குள்ளே இவங்களும் போயிட்டு குழம்பு மிளகாய் தூள் சாம்பார் தூள் அரைச்சின்னு வந்துருக்காங்க. கொஞ்சம் குழம்பு பத்து கிலோ பத்து கிலோ அரைச்சின்னு வந்துட்டாங்க. ரெடியாக இருக்குது. நீங்கள் இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது, கலர்ஃபுல்லாக வாசனையும் சூப்பராக இருக்கும். குழம்பு தூளுக்கு குழம்பு குழம்புக்கு குழம்பு தூளை போடுங்க, சாம்பாருக்கு சாம்பார் ரெண்டுமே ரெடியாக இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாசனையாகவும் இருக்குது, ஆற வச்சுருக்கோம். அதான் நம்பர் சொல்லட்டுங்களா? Eight zero five six eight five nine six eight one. Correct. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ.
ஒரு கிலோ.
நீங்கள் நூறு கிராம் சாம்பிள் கூட கூட தருவோம். ஓகேங்களா? இன்னைக்கு பக்கத்தில் வாங்க. நம்ம வீட்டில் நீங்கள் வந்து சிக்கன் சிக்கனும் குழம்புத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது வந்து ஃபுல்லாக குழம்புத்தூள் தான் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆகிடும். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். தேவைப்படுறவங்க குழம்புத்தூள் இந்த மாதிரி மசாலா ஐட்டம் தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு. நான் கீழே நம்பர் தரேன். ஓகேங்களா? Thank you. அடிக்கடி ரிமைண்ட் பண்ணோம், ஏன்னா மறந்துடுவாங்க. காலி ஆச்சுன்னா கூட யோசனை பண்ணுவாங்க, சொல்லாமல் சொன்ன நம்பர் மறந்துடும்ட்டு. அது நம்பர் சொல்லிட்டோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கீழே நம்பர் போகிறோம். ஓகேங்களா? இன்னொரு பத்து நிமிஷத்தில் இது ஆகிடும். ஏங்க ஆயிடுச்சு. இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சிங்களா? ஃபஸ்ட்டு அந்த மசாலா கிசாலாலாம் ஒட்டி நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சாப்பிட்றப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிட்டு சாப்பிட வேண்டியதான். நம்ம வீட்டிலே அரைச்ச மிளகுத்தூள் இருக்குது, அதை போட்டு அப்படியே அதுவும் சேல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ரைட். ஸோ இது வேலை முடிஞ்சு போச்சு.
எறா குழம்பு முடிய போகுது.
அவ்வளோதான், அதுவும் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சுல்ல?
ம்.
ரசம் பண்ணால் வேலை முடிஞ்சு போச்சு. ஓகே, கொஞ்சம் விட்டு அப்படியே திக்காயிடும் போல இருக்குல்ல?
ஆமாம், இதை இறக்கிடுவேன் நான்.
ஓகே, சாப்பாடு ஆயிடுச்சு. ஓகே, இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு எறா குழம்பு, மேரினேட்டட் சிக்கன் நான் பண்ணது. இதே மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
மறந்துடாமல் ஆர்டர் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டருக்கோசம் வெயிட் பண்ணுறோம்.
ஆமாம்,
குழம்புத்தூள், சாம்பார் தூள், மிளகாய் தூள், ரசத்தூள், அது இல்லாமல் நிறைய ஐட்டம்ஸ் மஸ் இட்லி பொடி முக்கியமாக.
இட்லி பொடி எல்லாமே இருக்குது.
ஃபோன் பண்ணுங்கள். மறுபடியும் நம்பர் சொல்கிறேன், eight zero five six eight five nine six eight one.
Eight one.
கீழே நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். என்கிட்ட பேசுங்க, ஒய்ஃப்கிட்ட பேசலாம், மருமகிட்ட பேசலாம். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.